Hello, welcome to Muppadai Training Academy. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரபியோட பிசி அல்டிமேட் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கோள்கள் துணைக்கோள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். என்ன கோள், அதோட அசோசியேட் ஆகக்கூடிய துணைக்கோள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ். போன சீரீஸ்லேயே பார்த்துருப்போம். சனி அப்படின்னா டைட்டன் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போமா? சனி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா டைட்டன் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். கரெக்டா? சனி அப்படின்னா டைட்டன் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். வியாழன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேலிஸ்டா. ஓகேங்களா? செவ்வாய் அப்படின்னா போபஸ் டிமாஸ். இது ரெண்டுமே செவ்வாயோட துணைக்கோள். யுரேனஸ் அப்படின்னா டைட்டனியா. ஓகேங்களா? சனி அப்படின்னா பாருங்க டைட்டன். சனி டைட்டன் வளிமண்டலத்துடைய புவி போன்ற வளிமண்டலம் வாயுக்களுடைய ஒரே கோள் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கு அடுத்து யுரேனஸ். ஓகேங்களா? யுரேனஸ் டைட்டனியா அப்படின்னு சொல்லுவோம், டைட்டானியா. ஓகேங்களா? அதுக்கடுத்து நெப்டியூன் ட்ரைட்டன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஒரே மாதிரி தான் இருக்கும் ப்ரொனன்சியேஷன், டைட்டன், டைட்டனியா, ட்ரைட்டன் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அப்ப எது கரெக்டா ஆன்சர் வரும்? செவ்வாய் அப்படின்னாலே போபஸ் ஃபோர். இப்போ டிஃபால்ட்டா இது மட்டும் தான் வரும். டிஃபால்ட்டா option A four three two one அப்படிங்கிறது. ஓகேங்களா? புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. ஓகேங்களா? பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. வெள்ளி, வியாழன், நெப்டியூன், சனி. ஓகேங்களா? வெள்ளி, வியாழன், நெப்டியூன், சனி அப்படிங்கிறது. ஓகேங்களா? சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது மூணு என்ன கோள்? இது மூணும் வெளிப்புற கோள் அல்லது வியாழன் நிகர்கோள் அல்லது வளிம கோள் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு மட்டும் இது மட்டும் தான் உட்புற கோள் அல்லது புவி நிகர் கோள் அப்படின்னு சொல்லுவோம். பாறைகளால் ஆனது அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து வாயுக்களால் ஆன வளிம கோள். அப்ப சரியான விடை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வெள்ளி அப்படிங்கிறது. சரி, அடுத்து வந்து பாருங்க, பொருந்தாததை தேர்ந்தெடு. சிரியஸ், ஆண்ட்ரோமோடா, அடுத்து பால்வெளி, அதுக்கு அடுத்து பாருங்க மெக்கல்லனிக் கிளவுட்ஸ், மெக்கல்லனிக் கிளவுட்ஸ். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த வேர்டு இங்க ஒரு வேர்டு கொடுக்கல, இந்த வேர்டு கொடுக்கல. இந்த வேர்டு என்னன்னு கண்டுபிடிச்சாலே இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நீ கண்டுபிடிச்சிடலாம். பால்வெளி அண்டம். கரெக்டா? பால்வெளி அண்டம். நமது சூரிய குடும்பம் இருக்கக்கூடிய அண்டம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போமா? அதான் அதான் சரியான இது. நீங்க கண்டுபிடிச்சிங்க அப்படின்னாலே இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இது மட் இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இது மூணுமே பால்வெளி, மெக்கலனிக் கிளவுட்ஸ், ஆண்ட்ரோமோடா, இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா விண்மீன் திரள் மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். விண்மீன் திரள் மண்டலம்.
ஓகேங்களா? இதுல ஆண்ட்ரோமோடா அண்ட் மெக்கலனிக் கிளவுட்ஸ் இது ரெண்டுமே இது ரெண்டுமே சூரிய குடும்பத்திற்கு அருகில் உள்ள விண்மீன் திரள் மண்டலம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். சிரியஸ், சிரியஸ் அப்படிங்கிறது சூரியனை விட பிரகாசமான நட்சத்திரம், விண்மீன். ஓகேங்களா? இது பாருங்க, விண்மீன் சிரியஸ் சூரியனை விட பிரகாசமான நட்சத்திரம். இது வந்து பாத்தீங்கன்னா விண்மீன் திரள் மண்டலம் அப்படிங்கிறது பால்வெளி அண்டம், ஆண்ட்ரோமோடா, மெக்கலனிக் கிளவுட்ஸ். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அடுத்து வந்து பாருங்க, பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. ஓகேங்களா? பொருந்தாததை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. புளூட்டோ, இரிஸ், செரஸ், ஐயோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு புளூட்டோ, இரிஸ், செரஸ், ஐயோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொருந்தாததை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? புளூட்டோ, சிரி, இரிஸ், செரஸ், ஐயோ. புளூட்டோ ஏற்கனவே பார்த்திருப்போம். புளூட்டோ என்ன பார்த்தோம்? புளூட்டோ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி ஒன்பது கோளா இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோமா? ஓகேங்களா? ஒன்பது கோளா இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோமா? இந்த ஒன்பது கோளா இருந்தது, இப்ப எட்டு கோளா இருக்கு. Pluto lost his planet status in two thousand six அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ரெண்டாயிரத்தி ஆறு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய துணைக்கோள் அப்படிங்கிற நிலையை வந்து பாத்தீங்கன்னா இழந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்ப இது எங்க இருக்கு? புளூட்டோ எங்க இருக்கு அப்படின்னா போனதுலயே பார்த்திருப்போம், குறுங்கோள் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போமா? ஓகேங்களா? அதை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சரியான விடை புளூட்டோ, செரஸ், இரிஸ், புளூட்டோ இது மூணுமே குறுங்கோள். அப்ப சரியான விடை எது அப்படின்னா ஐயோ அப்படிங்கிறது, ஐ ஓ. இது வந்து பாத்தீங்கன்னா எதனுடைய இது அப்படின்னா வியாழனுடைய துணைக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழனுடைய துணைக்கோள் அப்படிங்கிறது ஐயோ. இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா குறுங்கோள். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தரை ஊர்தி, சுற்றுக்களம் அப்படின்னா ரோவர்னு அர்த்தம், வானூர்தி, விண்கலம். இது மூணு இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ச்சியோடு, விண்வெளி ஆராய்ச்சியோடு தொடர்புடையது. இது பாத்தீங்கன்னா வானூர்தி அப்படின்னு சொல்லுவாங்க. வானூர்தினா ஏரோ ஏரோப்ளேன். ஓகேங்களா? அப்ப எது தப்பு அப்படின்னா இது மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா தப்பு. அடுத்து பாருங்க சிக்ஸ், மிகச்சிறிய பெருங்கடல். இது முன்னாடி வர நாம வந்து பாத்தீங்கன்னா பேரண்டம் சூரிய குடும்பம் பார்த்திருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா மிகச்சிறிய பெருங்கடல் பாக்குறோம் பாருங்க. மிகச்சிறிய பெருங்கடல் எது அப்படின்னா ஆர்டிக் பெருங்கடல். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பெருசு பசிபிக், பசிபிக் பெருங்கடல். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அட்லாண்டிக், அட்லாண்டிக். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்திய பெருங்கடல். அதுக்கு அடுத்து தென் பெருங்கடல், தென் பெருங்கடல். ஓகேங்களா? அல்லது ஆர்டிக் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? தென் பெருங்கடல் அல்லது ஆர்டிக், சாரி அண்டார்டிக்.
ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட் தான் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆர்டிக் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இருக்கிறதுலே சின்னது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆர்டிக் தான் இருக்கிறதுலே சின்னதா ஆர்டிக் தான். இருக்கிறதுலே உவர்ப்பியம் குறைவான கடல். உவர்ப்பியம் சலைனிட்டி, கடல்னாலே பாத்தீங்கன்னா சலைனிட்டி இருக்கும். ஓகேங்களா? தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். கரெக்டா சராசரி உவர்ப்பியம் முப்பத்தி ஐந்து. இருக்கிறதுலே அதிக உவர்ப்பியம் எங்க இருக்கும்? வான் ஏரி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கு எஸ்ஐ சீரீஸ்ல பார்த்திருப்போம் வான் ஏரி. அதுக்கடுத்து சாக்கடல் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேங்களா? இதுல இருக்கிறதுலே உவர்ப்பியம் கம்மியா இருக்கிறது எது சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆர்டிக் பெருங்கடல். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்னாடி வந்து ஆர்டிக் வட்டம் ரொம்ப பெரிய வட்டமா இருக்குல்ல, அண்டார்டிக் விட ஆர்டிக் வட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வட்டமா இருக்கு. அதனால பனி ஆறுகள் வந்து கலக்கிறதுனால அதனுடைய உவர்ப்பியம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா உவர்ப்பியம் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. இருக்கிற கடல்லையே உவர்ப்பியம் கம்மியான கடல் எது அப்படின்னா ஆர்டிக். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து வந்து பாருங்க கொஸ்டின் நம்பர் செவன், மாலக்கா நீர் சந்தி, மாலக்கா ஸ்ட்ரைட். ஓகேங்களா? மாலக்கா நீர் சந்தி அப்படிங்கிறது எதை எதை இணைக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாலக்கா நீர் சந்தி எந்த ரெண்டு பெருங்கடலை இணைக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பசிபிக் பெருங்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல், இது ரெண்டும் இணைக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா மாலக்கா ஸ்ட்ரைட். சரி, ஓகே. இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரைட் இருக்கு, பின்னாடி வரும் பேரிங் நீர் சந்தி, இந்த மாதிரி நிறைய நீர் சந்தி வரும், பார்ப்போம். அடுத்து பாருங்க, அதிகமான கப்பல் போக்குவரத்து நடைபெறும் கடல். அதிகமான கப்பல் போக்குவரத்து நடைபெறும் கடல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதிகமான கப்பல் போக்குவரத்து நடைபெறும் கடல் அட்லாண்டிக். கப்பல் போக்குவரத்து அப்படின்னாலே எதுக்காக? வணிகம். நம்ம நாட்டுல உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்திற்கு மேற்பட்ட இன்டர்நேஷனல் ட்ரேடு, பன்னாட்டு வணிகம் எது வழியா நடக்குது அப்படின்னா கப்பல் வழியா தான் நடக்குது. ஓகேங்களா? அப்ப அதிக வணிகம் நடைபெறும் கடல் அப்படின்னாலும் அட்லாண்டிக் தான். அதிக கப்பல் போக்குவரத்து நடைபெறும் கடல்னாலும் அட்லாண்டிக் தான். எஸ் வடிவ கடல் அப்படின்னாலும் வந்து பாத்தீங்கன்னா எது அப்படின்னா அட்லாண்டிக் தான். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு இதோட ஸ்பெஷல் பார்க்கலாமா? பசிபிக் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அமைதியான முக்கோண வடிவ கடல், இருக்கிறதுலே மிகப்பெரிய கடல் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். மெக்கலன் அப்படிங்கிறவர் தானே பேர் வச்சிருப்பாரு பசிபிக். அதுக்கு அடுத்து பாருங்க இந்திய பெருங்கடல். ஒரு நாட்டின் பெயரால் அமைந்த ஒரே பெருங்கடல் எது அப்படின்னா இந்திய நாட்டின் பெயரால் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அப்ப ஒரு நாட்டினுடைய பெயரால் அமைந்த ஒரே ஒரு பெருங்கடல் இந்திய பெருங்கடல் தான். ஆர்டிக் ஏற்கனவே பார்த்தோம், ஒரு பிஎம் குறைவான கடல், மிகச்சிறிய கடல் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோமா? அப்ப இந்த கேள்விக்கு சரியான விடை அப்படிங்கிறது அட்லாண்டிக் பெருங்கடல். அவ்வளவுதான். அடுத்த இது பாருங்க, உறைந்த கண்டம். ஓகேங்களா? டோட்டலா ஏழு காண்டினென்ட் இருக்கு. இதுல எது உறைந்த கண்டம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? ஈஸியா பார்த்தாலே தெரிஞ்சிடும் எது அப்படின்னா அண்டார்டிகா அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஆசியா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஓகேங்களா? மிகப்பெரிய கான்டினென்ட், மிகப்பெரிய கண்டம் அப்படின்னு சொல்லி அழைக்குமா? ஆஸ்திரேலியா மிக சிறிய கண்டம் அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? அண்டார்டிகா அப்படிங்கிறது தான் ஃபுல்லா பனிமலையா இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா அண்டார்டிகா உறைந்த கண்டம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அங்க அண்டார்டிகால வந்து பாத்தீங்கன்னா பாரதி, மைத்ரி, தக்ஷின் கங்கோத்ரி இந்த மாதிரி ஆய்வகங்கள் நம்ம என்ன வச்சிருக்கோம், நம்ம வச்சிருக்கோமா? இந்தியா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அண்டார்டிகால வந்து வந்து வச்சிருக்காங்க இல்லைங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உலகின் மிகப்பெரிய கண்டம் முன்னாடி தான் பார்த்தோம். என்ன கண்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆசிய கண்டம். ஓகேங்களா? மிகச்சிறியது அப்படின்னா ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் லெவன். ஆன்டிஸ் மலைத்தொடர் எந்த கான்டினென்ட்ல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? டோட்டலா முக்கியமான மலைத்தொடர்கள் இங்க எழுதுற பாருங்க. ராக்கி மலைத்தொடர், ராக்கி, அதுக்கடுத்து இமயமலை, ஆல்ப்ஸ், ஆன்டிஸ், இதெல்லாம் பாத்தீங்கன்னா முக்கியமான மலைத்தொடர். இதுலயும் குறிப்பா ஏன் சார் இது ஆன்டிஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ரீசன் நான் பின்னாடி சொல்றேன். ராக்கி மலைத்தொடர் எங்க? வட அமெரிக்கா. பிசி எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்களா? வட அமெரிக்கால ராக்கி மலைத்தொடர். இமயமலை ஆசியா, அதாவது உயரமான மற்றும் இளமையான மடிப்பு மலை அப்படிங்கிறதுனா இமயமலை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க ஆல்ப்ஸ் மலைத்தொடர் எங்க இருக்கு அப்படின்னா ஐரோப்பால இருக்கு. ஆல்ப்ஸ் மலைத்தொடர் ஐரோப்பால இருக்கு. ஆன்டிஸ் எங்க இருக்குன்னா தென் அமெரிக்கால வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? தென் அமெரிக்கால இருக்கு. ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. ஏன் சார் இது கேள்வி கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா மிகவும் நீளமான மலைத்தொடர். ஓகேங்களா? உலகின் நீளமான மலைத்தொடர் எது அப்படின்னா தென் தென் அமெரிக்கால இருக்கக்கூடிய ஆன்டிஸ் மலைத்தொடர் அப்படிங்கிறது. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நம்பர் டுவெல். சர்வதேச மலைகள் தினம் அப்படிங்கிறது எது அப்படின்னா டிசம்பர் லெவன் அப்படிங்கிறது. சர்வதேச மலைகள் தினம் டிசம்பர் லெவன். அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய மத்திய தரைக்கடலையும் இணைக்கக்கூடிய நீர் சந்தி பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடல், அட்லாண்டிக் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கும், மத்திய தரைக்கடல்னா இந்த இடத்துல சென்ட்ரல் ஏசியால வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறதா மெடிடரேனியன் சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய நீர் சந்தி எது அப்படின்னா ஜாப்ரல்டார் நீர் சந்தி. மத்த வேற எத்தனை நீர் சந்தி இருக்கு? பாக் நீர் சந்தி. ஓகேங்களா? இந்தியாவையும் இலங்கைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய நீர் சந்தி பாக் நீர் சந்தி. இது வந்து இந்தியாவையும் இலங்கை பிரிக்கக்கூடிய நீர் சந்தி அப்படின்னு சொல்லி கேள்விப்படுவோம். பனாமா, பனாமா வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா கீழே வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? பனாமா கால்வாய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சூயஸ் கால்வாய் மாதிரியே ஒரு கால்வாய் இருக்கு, பனாமா கால்வாய். சூயஸ் கால்வாய்னா ஆசியா, எகிப்து. பனாமா கால்வாய் அப்படின்னா அமெரிக்காவுக்கும் அந்த நடுவில் இருக்கக்கூடிய தீவுகள், அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறது தான் பனாமா கேனல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகேங்களா? அப்ப அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கக்கூடிய நீர் சந்தி பேரு ஜாபல்டா நீர் சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே.
அடுத்து பாருங்க, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, இலங்கை. ஏன் சார் இது மட்டும் பொருந்தல அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க ஆன்சர். அது கண்ட்ரி, இது கான்டினென்ட், இது நாடு, இது கண்டங்கள் அப்படிங்கிறது. ஓகேங்களா? சரி, ரொம்ப சிம்பிள் தான். ஓகேங்களா? பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. அடுத்தும் பாருங்க, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. ஆர்டிக் பெருங்கடல், மத்திய தரைக்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக். அது முன்னாடி வந்து கான்டினென்ட்ல கேட்டிருந்தோம், இப்போ கடல்ல கேட்டிருக்கோம். ஓகேங்களா? நீங்க நினைக்கலாம் சார் ரொம்ப சிம்பிளா சார் கேட்பாங்க, இந்த அளவுக்கு தான் சிம்பிளா சார், இதெல்லாம் ஒரு கொஸ்டினா சார் எங்க ரேஞ்சுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கரெக்டு தான். ஓகேங்களா? பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கும் தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டாப் லெவல்லையும் வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வச்சிருக்கு. ஆர்டிக் பெருங்கடல், மத்திய தரைக்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். போன கொஸ்டின்ல தானே கேட்டோம், அட்லாண்டிக் மத்திய தரைக்கடல் இணைக்கக்கூடிய நீர் சந்தி ஜாப்ரல்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? சரி, ஓகே. இதுல வந்து எது பொருந்தாதது அப்படின்னா மத்திய தரைக்கடல். ஏன்னா இது இது ரெண்டு இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த இதை படிச்சீங்கனாலே போதும். ஆர்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல். இங்க என்ன இருக்கு? கடல் அப்படின்னு சொல்றது. அப்ப எது பாத்தீங்கன்னா பொருந்தாதது? மத்திய தரைக்கடல் அப்படிங்கிறது. சரி, ஓகே. அடுத்து வந்து பாருங்க, பொருந்தாத பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. ஓகேங்களா? பொருந்தாத ஒன்றை வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மலைகள் பொருந்தாத ஒன்று, மலைகள், பீடபூமிகள், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சமவெளிகள், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மலை, பீடபூமி, பள்ளத்தாக்கு, சமவெளி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சரியான ஆன்சர் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், பள்ளத்தாக்கு அப்படிங்கிறது சரியான ஆன்சர், பொருந்தாது. ஏன்னா டோட்டலா மூன்று வகையான நிலப்பரப்பு இருக்கு. கரெக்டா? டோட்டலா மூன்று வகையான நிலப்பரப்பு. முதல் நிலை நான் ஷார்ட்டா எழுதுறேன் சார். அடுத்து இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை. ஓகேங்களா? முதல் நிலை நிலப்பரப்புனா கண்டங்கள், கடல்கள். கரெக்டா? கண்டங்கள், கடல்கள். இரண்டாம் நிலை நிலப்பரப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது மூணு, பீடபூமி, சமவெளி, மலைகள் அப்படிங்கிறது இரண்டாம் நிலை நிலப்பரப்பு. மூன்றாம் நிலை அப்படிங்கிறது இது இரண்டாம் நிலை நிலப்பரப்புல இருந்து உருவாகிறது மூன்றாம் நிலை நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லுவோம். பள்ளத்தாக்கு இதெல்லாமே. ஓகேங்களா? கடற்கரை இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் நிலை நிலப்பரப்புல வரும். அப்ப இது மூணும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் நிலை நிலப்பரப்போடு தொடர்புடையது. இது மட்டும் மூன்றாம் நிலை நிலப்பரப்பு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தவறு, வேற ஒண்ணும் இல்லை. அடுத்து பாருங்க, பொருந்தாதை தேர்ந்தெடு. வங்காள விரிகுடா, பேரிங் கடல், சீன கடல், தாஸ்மேனியா கடல் அப்படிங்கிறது சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் பொருந்தல. ஏன் அப்படின்னா இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னா பசிபிக் பெருங்கடல்ல இருக்கு. ஓகேங்களா? இது மூணுமே பசிபிக் பெருங்கடல்ல இருக்கு. தாஸ்மானியா வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியால வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, பசிபிக் கடல்ல இருக்கு. இது மட்டும் தான் எங்க இருக்குன்னா இந்தியன் ஓஷியன்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. பேரிங் நீர் சந்தி கேள்விப்பட்டிருக்குமா? அமெரிக்காவையும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இருக்கிறது தான் அந்த பேரிங் நீர் சந்தி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? பசிபிக் ஓஷன்ல. சரி, ஓகே. அடுத்தது வந்து பாருங்க, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. ஆன்டிஸ், ராக்கி, எவரெஸ்ட், இமயமலை. ஆன்டிஸ் எங்க இருக்குன்னு பார்த்தோம், இப்பதானே பார்த்தோம். சவுத் ஆப்பிரிக்கா, சவுத் அமெரிக்கான்னு பார்த்தோமா. இது வந்து நார்த் அமெரிக்காவா? இது தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா. எவரெஸ்ட் அப்படிங்கிறது சிகரம், மலை கிடையாது. இமயமலை அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா ஆசியால வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? அப்ப சரியான விடை எது அப்படின்னா எவரெஸ்ட் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா மலைத்தொடர்கள், இது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சிகரம். சரி, ஓகேங்களா? புரியுதா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, நைன்டீன்த். பொருந்தாததை தேர்ந்தெடுக. த- தருமபுரி பீடபூமி, மதுரை பீடபூமி, கோயம்புத்தூர் பீடபூமி, மாளவ பீடபூமி. ஓகேங்களா? எது எது வந்து பொருந்தல அப்படின்னா மாளவ பீடபூமி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பீடபூமி. சரி, பீடபூமின்னா என்ன சார்? ஃபர்ஸ்ட் பீடபூமி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணும் இல்லை. பீடபூமி அப்படிங்கும்போது மைண்டுக்கு என்ன வரணும் அப்படின்னா உயர்நிலங்கள் அப்படின்னு வரணும். பீடபூமிகள் அப்படிங்கும் போது மைண்டுக்கு ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஹைலேண்ட், அது ஒரு உயர்நிலம். ஓகேங்களா? அந்த உயர்நிலம் தான் பீடபூமி அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்நாட்டுல எங்கெங்க சார் பீடபூமி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா தருமபுரி பீடபூமி, மதுரை பீடபூமி, கோயம்புத்தூர் பீடபூமி. தருமபுரி பாரமஹால் அப்படின்னு சொல்லுவாங்க, பாரமஹால் பீடபூமி அப்படின்னு சொல்லுவாங்க. மாளவ பீடபூமி வந்து குஜராத்ல இருக்கு. ஓகேங்களா? அதனால இது மட்டும் தான் பாத்தீங்கன்னா பொருந்தல. அடுத்து பாருங்க, பொருந்தாதையை தேர்ந்தெடு. ஆறுகள், காற்று, பனியாறுகள், சமவெளிகள் அப்படிங்கிறது. இதுல கரெக்டான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சமவெளி அப்படிங்கிறது. ஏன் சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா ஆறுகள், பனியாறுகள், காற்று இது எல்லாமே நகரக்கூடியது. சமவெளிங்கிறது ஒரு நிலப்பரப்பு. ஓகேங்களா? புரியுதுங்களா? சரி, ஓகே. சரி, ஓகே. இதோட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கான சீரீஸ் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சு. நான் தந்த விளக்கங்கள் உங்களுக்கு போதுமானதா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த அல்டிமேட் சீரீஸ்ல பார்க்கலாம். Thank you, thank you so much.